நமஸ்காரம். திருப்பள்ளியெழுச்சி ஒன்பதாவது பாடல். விண்ணகத் தேவரும் நண்ணவும் மாட்டா விழுப்பொருளே உன் தொழுப்ப அடியோங்கள் மண்ணகத்தே வந்து வாழச் செய்தானே வந்திருப்பெருந்துறையாய் வழியடியோம் கண்ணகத்தே நின்று களிதருத்தேனே கடல் அமுதே கரும்பே விழும்படியார் என்னகத்தாய் உடலுக்கு உயிரானாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. விளக்கம்: விண்ணுலகில் உள்ள தேவர்கள் அணுகக்கூட முடியாத மேன்மையான பொருளே, உமக்கு அடிமை பூண்ட அடியார்களாகிய நாங்கள் இந்த மண்ணுலகில் வந்து வாழ வழிவகை செய்தவனே, அழகு மிகுந்த திருப்பெருந்துறையுடையவனே, வழி அடியார்களாகிய எங்கள் கண்ணினுள் நின்று ஆனந்தம் தருகின்ற தேனே, கடலிலிருந்து தோன்றிய அமுதமாய் தோன்றுபவனே கரும்பே, விரும்பித் தொழும் அடியவர்களின் எண்ணத்தில் நிறைந்தவனே, உலகுக்கு உயிரானவனே, எம்பெருமான் பள்ளி எழுந்தருள்க என்பது மேற்கண்ட பாடலின் விளக்கமாகும். மீண்டும் ஒரு முறை இந்த பாடலை சேர்ந்து சேவிப்போமா? விண்ணகத் தேவரும் நண்ணவும் மாட்டா விழுப்பொருளே உனதொழுப்ப அடியோங்கள் மண்ணகத்தே வந்து வாழச் செய்தானே வந்திருப்பெருந்துறை வழியுடையோம் கண்ணகத்தே நின்று களிதருத்தேனே கடலமுதே கரும்பே விரும்படியார் என் அகத்தாய் உலகுக்கு உயிரானாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. நன்றி. தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.